அப்பா, இந்த உலகில் என்னை நடக்க கற்றுத் தந்தாய். என் மேல் ஒரு துரும்பு படாமல் பார்த்து கொண்டாய். நான் கேட்பதற்கு முன்னம் என் தேவையை அறிவாய். தள்ளாடி விழும்போது தோழனாய் தாங்கி பிடித்த கரம் இங்கு காற்றோடு கரைந்தது. என் கண்ணில் நீர்த்துளி வந்தால் தாங்க மாட்டாய். ஆனால் இன்று வாழ்நாள் முழுவதும் அழ வைத்து சென்றாயே. என்னை எத்தனை கஷ்டங்கள் சுற்றி சூழ்ந்தாலும் நீ இருந்தால் அது உடைந்து தூள் தூளாக்கி தந்து விடுவாய். நீ என் கூட இருந்தால் இந்த உலகையே வென்றிருப்பேன். இன்றோ ஒரு சிற்கல் கூட என்னால் நகர்த்த முடியவில்லை. ஏஞ்சல்மா என கூப்பிட்ட குரலை நான் மீண்டும் எப்பொழுது கேட்பேன்? நான் அழவே கூடாது என்று சொன்னாய். ஆனால் இன்றோ என்னை அழ வைத்து வேடிக்கை பார்க்கிறாய். நான் இருக்கிறேன் உனக்கு என்றாய். ஆனால் இன்றோ என் கண்களில் கண்ணீரை மட்டுமே தந்து சென்று விட்டாய். இந்த உலகில் எவரை கண்டும் நான் அஞ்சியதில்லை. ஏனெனில் நீர் என்னுடன் இருந்தால். ஆனால் இன்றோ தனிமையில் நடக்க வைத்து சென்று விட்டாய். எனக்கு கடவுள் கொடுத்த ஒரு பலம், ஒரு நம்பிக்கை, ஒரு பரிசு என் தந்தை. ஆனால் இன்றோ எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டார். நான் இருக்கிறேன், அழாதே என செல்லமாக சொல்வாயே, இன்றோ எல்லாம் இருளாகி போனதே. கடவுள் வரம் தருவேன் என்று கேட்டால் நான் கேட்பேன், என்றும் உன்னுடன் இருக்க வேண்டும். உன் குரலை கேட்டு உன் கரங்களை பிடித்து ஒரு முறையாவது மீண்டும் நடக்க மாட்டோமா என மனம் ஏங்குகிறது. இந்த உலகை சுற்ற நீ எனக்கு கற்றுத்தந்தாய். நடக்கும் பொழுது தாங்கி விழும் பொழுது என்னை உன் கரம் பிடித்தது. நான் அழுதால் நீ தாங்க மாட்டாய். என்னை அழ வைத்தவரை நீ சும்மா விடவும் மாட்டாய். ஆனால் இன்று நீயே என்னை அழ வைத்து இப்படி வேடிக்கை பார்ப்பது நியாயமா? இந்த உலகில் நடக்க, சைக்கிள் ஓட்ட, வண்டி ஓட்ட, பேச, பழக என எல்லாவற்றையும் கற்றுத்தந்த நீயோ எனக்கு நீர் இல்லாமல் வாழ கற்றுத்தரவில்லையே என் தந்தையே.
முன்பெல்லாம் எவ்வளவு காயங்கள் பட்டாலும் கஷ்டங்கள் பட்டாலும் ஒரு வலியாக தெரியாது. ஏனெனில் என் பலமாக என் பின்னே நீ இருந்தாய். ஆனால் இன்றோ ஒரு புல் என்னை குத்தினால் கூட வலிக்கிறது. மனமெல்லாம் ரணமாகி போகிறது. நீயோ அமைதியாக உறங்கிக் கொண்டிருக்கிறாய் எங்கோ. ஒரே ஒரு முறை உன்னை நான் கண்டால் மட்டும் போதும் என நினைக்கும் அளவிற்கு இப்படி ஒரு வலியையும் வேதனையும் தந்தது ஏனோ? என் வாழ்வில் மறக்க முடியாத, மீள முடியாத ஒரு வலியையும் துயரத்தையும் எனக்கு கடைசி நொடிகளில் கூட உன் கரங்களை பிடித்து உன்னிடம் வரமாக கேட்ட ஒரே ஒரு விஷயம் உன்னை மட்டும்தானே. கடவுளிடம் கண்ணீர் விட்டு கதறி கூட எனக்கு வரமாக கொடுத்து உன்னை திரும்ப தர மாட்டேன் என்று கூறிவிட்டாரே.